திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சி சார்பில் பொதுமக்களுக்கு சிவசக்தி கிராமிய கலை குழு மூலம் டெங்கு காய்ச்சல் மற்றும் பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்று திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் மற்றும் பழைய பேருந்து நிலையம், நாகை அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் டெங்கு காய்ச்சல் திடக்கழிவு மேலாண்மை மற்றும் திட்டம் காக்கும் குப்பை, மக்காத குப்பை, பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் டெங்கு காய்ச்சலால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் கலை நிகழ்ச்சி மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் துர்கா, நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
யோசனையில் இந்த பொண்ணு பாட்டுல இந்த பொண்ணு பாட்டுல நல்ல செய்தி ஒண்ணு காத்திருக்கு. நம்ம வருகின்ற பணியாளரை மதிப்பா நாமும் நடத்திடணும். மண்ணு வீசும் வாசனையும் எங்க மக்களோட யோசனையில். பாட்டு பாடும் மகிழ் வழிய மறுத்து ஆட்டம் போடு. கருப்பசாமி கோயில சுத்தி, கருப்பசாமி கோயில சுத்தி எங்க கரகம் எல்லாம் ஆடி வரு. கருப்பசாமி கோயில சுத்தி கரகம் எல்லாம் ஆடி இருக்க அவசர காலத்திலே அதை நாம நினைக்கவில்லை. இருக்கிற கால அவசரத்திலே அதையும் நாம நினைக்கவில்லை. எழுதி வைக்காத புத்தகம் ஐயா இது அழிஞ்சு போகாத சொத்து ஐயா. எழுதி வைக்காத புத்தகம் ஐயா இது அழிஞ்சு போகாத சொத்து. நியாயமா? எதனால் அந்த நிலை, எதனால் அந்த உபாதை, எதனால் அது ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத ஒரு அரசு மருத்துவர் மூலமோ அல்லது துணை சுகாதாரத்தின் மூலமோ அல்லது அரசு பதிவு பெற்ற மருத்துவர்கள் மூலமோ நம்ம உடம்ப சோதிச்சு அதுக்கப்புறம் தான் மாத்திரை இருக்குது. கடைக்காரங்க சொன்னீங்க, நீங்க வியாபாரம் கேட்டாலும் வேண்டாம். நானே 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 நன்னே நன்னே நானே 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 நன்னே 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 நானே. பெற்றோரே ஐயா பெரியோரே, பெற்றோரே பெரியோரே, செய்தி சொல்ல வந்தோம், நல்ல செய்தி சொல்ல வந்தோம். திறந்த வெளியில் ஐயா, திறந்த வெளியில் அம்மா, திறந்த வெளியில் மலம் கழித்தால் காற்று மாசுபடுமே. திறந்த வெளியில் மலம் கழித்தால் காற்று மாசுபடுமே. சுவாசிக்கின்ற நமக்கு பல கேடு வந்து விடுமே. சுவாசிக்கின்ற நமக்கு நல்ல
பயன்படுத்துங்க, ஒயர் கூடைய பயன்படுத்துங்க, பாத்திரங்கள்ல பொருள் வாங்குங்க அன்பா கேட்டுக்கிட்டு அடுத்ததாக ஒரு பாடல் நடனம்.
அதுல இன்னொன்னு முக்கியமானது தெரியுமா? ஒரு குழந்தைக்கு தாய்க்கு வருது கஷ்டங்கிறது இல்ல, இந்த நாட்டுக்கே பெரிய கேடு.
என்ன எப்படி?